பதிவில் பத்து ஒன்பது இன்றைய நாள் பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம் என்கிற விவரங்களை இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு இன்றைய நாள் மாலை மணி ஐந்து மணி ஆறு நிமிடம் வரை அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி வந்து அமைகிறது. தமிழ் எழுத்துக்கள் அனுசம் என்றாலே அங்கே அனுசரணை உண்டு என்று அர்த்தம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வளர வளர இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையும் அனுசரித்து கொண்டே வளர்ந்து வருவார்கள். அனுசரித்து நல்லா பிழைத்து கொள்வார்கள். விருச்சக ராசி என்றால் கற்பக விருச்சகம் என்று சொல்லக்கூடிய பேர் வந்து விருச்சக ராசிக்கு உண்டு. கற்பக விருச்சகம் என்றால் சொந்த வீடு வாசல் சொத்து வத்துக்கள் அமைச்சு கொடுத்தே ஆகணுன்ற ஒரு அருமையான ராசி இந்த விருச்சக ராசி. அப்பேற்பட்ட அருமையான ஒரு யோகமான நட்சத்திரம் ராசியில பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா நா அல்லது நீ அல்லது நூ அல்லது நே. அப்போ இது ஆங்கில எழுத்துக்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலத்தில் அனுச நட்சத்திரத்தை அனுராதா என்று அழைக்கிறார்கள். அனுராதா என்றால் தமிழில் வந்து அனுசம் என்று அர்த்தம். அப்போ விருச்சக ராசியை வந்து ஸ்கார்பியோ என்று அழைக்கிறார்கள். ஸ்கார்பியோ ராசி அப்படின்னா தமிழில் வந்து விருச்சக ராசி என்று அர்த்தம். அப்போ இந்த நட்சத்திர ராசிகளில் பிறக்கக்கூடிய ஆங்கிலத்தில், அதாவது வந்து இந்த தமிழில் நம்ம நா நீ நூ நேன்னு சொல்லியாச்சு. அதனுடைய ஆங்கில ஆரம்ப எழுத்துக்கள் வந்து பார்த்தா அப்படின்னா ந அப்படின்னா என்ஏ, நீ அப்படின்னா என்ஐ, நூ அப்படின்னா என்யூ, நே அப்படின்னா என்இ. இந்த மாதிரி ஆங்கில எழுத்து ஆரம்ப எழுத்து வர மாதிரி உங்களுக்கு பிறக்கக்கூடிய செல்ல குழந்தைகளுக்கு பேர் வைக்கலாம். இன்று மாலை ஐந்து மணி ஆறு ஏழு நிமிடத்திற்கு மேலே, இன்று மாலை ஐந்து மணி ஏழு நிமிடத்திற்கு மேலே பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு கேட்டை நட்சத்திரம், கோட்டை கட்டி பிழைக்கக்கூடிய அருமையான நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். கோட்டை கட்டி வாழ வைக்க வேண்டும் தாய் தகப்பன். அப்பேற்பட்ட அருமையான ஒரு யோகமான நட்சத்திரமும் கூட. விருச்சக ராசி என்றாலே வீடு உடைய ராசி, கற்பக விருச்சகம் என்று சொல்வார்கள் விருச்சக ராசியை. அப்போ கேட்டை நட்சத்திரம் என்றாலே கோட்டை கட்டி பிழைக்கக்கூடிய அருமையான யோகத்தில் அப்பா அம்மாவை கோட்டை கட்டி வாழணுன்ற ஒரு அருமையான ராஜயோகத்தில் பிறக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். அப்பேற்பட்ட நட்சத்திரம் இன்றைய நாள் மாலை ஐந்து மணி ஏழு நிமிடத்தில் இருந்து ஆரம்பமாகிறது. கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசியில் பிறக்கக்கூடிய உங்களுடைய செல்ல குழந்தைகளுக்கு என்னென்ன எழுத்துக்களில் பேர் வைக்கலாம்? தமிழ் எழுத்து யா அல்லது ஈ அல்லது யு அல்லது நோ, சரிங்களா? இதுவே ஆங்கிலத்தில் வந்து பார்த்தா அப்படின்னா கேட்டை நட்சத்திரத்தை ஜேஸ்தா என்று அழைக்கிறார்கள். ஜேஸ்தா அப்படின்னா ஜேஸ்தா ஸ்டார் அப்படின்னா வந்து தமிழில் கேட்டை நட்சத்திரம் என்று அர்த்தம். அதே போல விருச்சக ராசியை வந்து ஸ்கார்பியோ என்று அழைக்கிறார்கள். ஸ்கார்பியோ என்றால் தமிழில் வந்து விருச்சகம் என்று அர்த்தம். அப்போ ஆங்கிலத்தில் இந்த தமிழ் எழுத்துக்களுடைய ஆங்கில எழுத்துக்கள் முதல் எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒய் ஏ யா, ஈக்கு வந்து ஒய் ஐ இ, யூக்கு வந்து ஒய் யூ யூ, நோக்கு வந்து என்ஓ நோ. இந்த மாதிரி ஆரம்ப எழுத்து ஆங்கிலத்தில் பேர் வைத்து மகிழ்வதோடு மட்டுமல்லாமல் இந்த பயனுள்ள வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களையும் பலனை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.